ஒரு காட்டில் பெரிய சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் அந்த காட்டையே நல்லபடியாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது. அதுக்கு ஒரு நரி ரொம்ப நல்ல நண்பனாக இருந்துச்சு. ஒரு தடவை காட்டுக்குள்ளே தண்ணி பஞ்சம் வந்துச்சு. அப்போ நரி சிங்கத்துக்கிட்ட சொல்லிச்சு, உங்கள் குகைக்கிட்ட ஒரு கிணறு இருக்குது, அதில் நிறைய தண்ணி இருக்குது. ஆனால் காட்டுக்குள்ளே இருக்கிற குளம் எல்லாம் வற்றி போச்சு. அதனால் மற்ற மிருகங்கக்கிட்ட இருந்து இந்த கிணத்து தண்ணியை பத்திரமா பாதுகாத்தா மழை காலம் வர வரைக்கும் நம்ம நல்லா இருக்கலாம்னு சொல்லுச்சு. ஆனால் காட்டுக்கு அரசனான சிங்கம் தன்னோட ஆட்சியில் இருக்கிற மிருகங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லிடுச்சு. உடனே எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு, உங்களுக்கு இந்த கிணத்துல இருக்க தண்ணி தினமும் தரேன், அதுக்கு பதிலாக புதுசாக ஒரு குளம் வெட்ட எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிச்சு. உடனே எல்லா மிருகங்களும் தங்களோட உழைப்பு எல்லாம் போட்டு ஒரு குளத்தை வெட்டுச்சுங்க. அப்படி உதவி செஞ்சதுக்கு பலனாக சிங்கராஜா கிணத்துல இருந்த தண்ணியை கொடுத்தாரு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் மழைக்காலம் வந்துச்சு. எல்லா மிருகங்களும் மகிழ்ச்சி அடைகிற மாதிரி அந்த புதுசாக வெட்டின குளத்துல நிறைய தண்ணி சேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த காட்டுக்குள்ளே பஞ்சமே வரல. அதை பார்த்த நரி தான் சுயநலத்தோடு நடந்துக்கிட்டதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு.